நண்பர்களே, online pension proposal அனுப்புவதில் பதினோராவது வீடியோ ஏஜிக்கு எவ்வாறு அனுப்புவது என்பதை பற்றியது. இவ்வீடியோவில் acknowledgement, E S R, covering letter, leave account slip, checklist போன்றவற்றை இணைத்து எவ்வாறு அனுப்புவது என்பதை பற்றி காணலாம். வாருங்கள் நண்பர்களே. ஒரிஜினல் எஸ்ஆர், அடுத்ததாக E S R, offline, online copy. Offline ஆன்லைனில் உள்ளது இரண்டு செட்டும், ஆன்லைன் காப்பி இரண்டு செட்டும் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இது இஎஸ்ஆர் மஞ்சள் கலரில் பைண்ட் செய்தது. ஒரிஜினல் எஸ்ஆர் மேலே டவுன்லோட் செய்த அக்னாலஜ்மெண்ட்டில் டிடிஓ கையொப்பம், அலுவலக முத்திரையை இட்டு மேலே ஒட்டிவிட வேண்டும். இஎஸ்ஆர் மேலேயும் ஒட்ட வேண்டும், ஃபிசிக்கல் எஸ்ஆர் மேலேயும் ஒட்ட வேண்டும். ஒட்டிவிட்டு ஃபிசிக்கல் எஸ்ஆர் சென்ட் ஆன் என்று பிளாங்காக இருக்கக்கூடிய காலத்தில் எந்த தேதியில் நாம் சென்ட் செய்கிறோமோ அந்த தேதி எழுத வேண்டும். கவரிங் லெட்டர், இஎஸ்ஆர் வெரிஃபை செய்ததுக்கு உண்டான சர்டிஃபிகேட், எஸ்ஆர் நோ காண் காணப்படக்கூடிய இந்த படிவம் தான் செக்லிஸ்ட். இதையும் கூட வைக்க வேண்டும். இதை தைத்துவிட்டு ஆன்லைன் காப்பி இரண்டு செட்டையும் தனியாக தைக்கவும், ஆஃப்லைன் காப்பி இரண்டையும் தனியாக தைக்கவும். அடுத்ததாக இது அனைத்தையும் ஒன்றாக வைத்து பண்டில் போன்று கட்டிவிட்டு அனுப்பப்படும் பொழுது போஸ்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பாஸ்டர் பார்சலில் அனுப்பவும். நண்பர்களே, இங்கு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் ஒட்டப்பட்டிருக்க வேண்டும் கட்டாயமாக. ஆஃப்லைன் காப்பி தற்பொழுது அனுப்பி கொண்டுள்ளோம். ஏஜியிலிருந்து அனுப்ப வேண்டாம் என்ற தகவல் பெற்ற பிறகு அனுப்ப தேவையில்லை. நன்றி நண்பர்களே.